ஒரு இருபத்தி நாலு வயசுல ஒரு கவுன்சிலராக கலக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் ஜெயித்தேன். இது ரொம்ப ஈஸி கிடையாது. ஏன்னா என்னை எதிர்த்து போட்டிட்டவங்க வந்து பெரிய ஏஜுக்காரவங்க. இவனை கொண்டாந்து நிப்பாட்டினா என்னப்பா ஒரு பத்து ஓட்டு ப டெபாசிட் வராதுன்னாங்க.
தொகுதி.
ஆனால் என எனக்கு கூட நின்றவங்க யாரும் டெபாசிட் நான் வாங்கலை.
ஸோ நாடோடிகள் படத்தில் அந்த ஒரு அரசியல்வாதி இருப்பார்ல, அவரை விட வந்து ரிஷி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காரு.
ஆமாம், மூணு பேர் தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. பெரிய கை கொடுத்து என்னை தூக்கி விட்டது சோசியல் மீடியா தான். நார்மல் ஐஃபோனை வச்சு வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். பசங்க தான் பண்ணுவாங்க, நான் பார்த்துக்குருவேன்.
ஸோ இவ்வளோ கார் வச்சுருக்காங்க, இவ்வளோ இது வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வந்து நிறையாவே இருக்கும். ஓகே அப்படின்ற மாதிரி
வர கமெண்ட்ஸ் நீங்கள் படிக்க, நானும் படிச்சிருக்கேன். நெருக்கி வர பாதி கமெண்ட் இதெல்லாம் மக்களோட காசு அப்படின்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க.
ஆ வரும். ஸோ அப்படி இருக்கும்போது ரிஷி அவர்களோட சொத்து மதிப்பு எவ்வளோ?
அப்போ
ஜென்ரலாக என்ன ஒரு அரசியல்வாதிக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கும், ஒரு கவுன்சிலராக உங்களுக்கு வந்து எவ்வளோ?
எங்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறம் கவுன்சிலர் எல்லாத்துக்கும்
உங்கள் திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள்.
டென் இயர்ஸ் லவ் மேரேஜ் தான் ப்ரோ.
பத்து வருஷம் லவ்வா?
பத்து வருஷம் ஸ்கூலில் இருந்த லவ் மேரேஜ். நான் உதயண்ணனை பார்த்து பார்த்து தான் நல்லா பண்ணிகிட்ருக்கேன். அண்ணன் நடித்த படம் எல்லாத்தையுமே மேலூர் மக்களுக்கு இலவச ஷோ, காலையில் ஆயிரம் பேருக்கு இலவச ஷோ பண்ணேன். அண்ணன் நடித்த அஞ்சு படத்துக்கும் நான் தான் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டிக்கெட்டு, ஃப்ரீ எல்லாமே ஸ்நாக்ஸோடு கொடுத்து.
ஸோ metro mail நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். பாலிடிக்ஸ் அப்படின்னாலே ஓகே பெரியவங்க தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஃபார்மெட் வந்து முன்னாடி இருந்துச்சு.
கண்டிப்பாக
ஸோ இப்போ அதெல்லாம் வந்து அடிச்சு நொறுக்கிற மாதிரி ஒரு இருபத்தி நாலு வயசில் ஒரு கவுன்சிலராக நம்ம மதுரை மேலூர் சைடு ஃபுல்லாமே கலக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக.
ஸோ அதுக்கு முதல் வாழ்த்துக்கள் ரிஷி பிரதர்.
நன்றி நன்றி பிரதர், நன்றி.
ஸோ இன்றைக்கி என் கூட வந்து ரிஷி கவுன்சிலர் தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ எப்படி இருக்கீங்க பிரதர்?
நல்லா இருக்கேன் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ரிஷினா யார் அப்படின்றத நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லிவிடுங்க.
வணக்கம், என் பேர் ரிஷி. நான் மேலூர் தான். மேலூரில் பத்தொம்போதாவது வார்டு நகர்மன்றத்தில் கவுன்சிலராக இருக்கேன்.
எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவுன்சிலராக வரும்போது இருபத்தி நாலு வயசில் எப்படி இந்த பையனுக்கு வந்து அரசியல் ஆசை வந்துச்சு? ஏன்னா அரசியல் அப்படின்றது அது வந்து ஒரு மித்து மாதிரி ஆயிடுச்சு. ஆரம்பத்துலேருந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ ஏஜ் வந்தால் தான் அதுக்கு ஒரு பதவியே கிடைக்குன்ற ஒரு மித்து. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணுற துவம்சம் பண்ணுற மாதிரி தான் இப்போ கவுன்சிலர் இருக்கீங்க. ஸோ அந்த கவுன்சிலர் ஆகும்போது அது உங்களுக்கு அந்த டைம் எப்படி இருந்துச்சு? இப்போ
ப்ரோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ப்ரோ வந்திருக்கேன். ஏன்னா என்னை எதிர்த்து போட்டிட்டவங்க வந்து பெரிய ஏஜுக்காரவங்க. நான் நிற்கிறப்ப சின்ன பையனை கூட்டியாந்து நிப்பாட்டுறாங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. பட் ஆனால் ரிசல்ட் டயத்தில் வந்து டோட்டலாக வந்து மாற்றி அப்புறம் தம்பி அடுத்து நம்ம செயல்பாடை பார்த்து கொஞ்சம் எல்லாருமே பாராட்டினாங்க. மெயின் இந்த இதுக்கு நான் உட்காந்துருக்க இடத்துக்கு கா காரணம் வந்து மதுரை மாவட்ட செயலர் மூர்த்தி அப்பா மினிஸ்டராக இருக்காங்க. அவங்க தான் அந்த மு ஃபுல் காரணமே. அடுத்து என்னோடய இன்ஸ்பிரேஷன் வந்து கேட்டிங்கன்னா உதயண்ணன் தான். உதயண்ணன் அங்கே என்ன பண்ணுறாங்களோ அதை நான் கீழே இடத்துலேருந்து நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். அது ப்ளஸ் ஸ்போர்ட்ஸு பசங்க அதில் இருக்காங்கல்ல, மேலூர் சுற்றி எல்லா சைடுமே வந்து கபடி மேட்ச்சு, கிரிக்கெட்டு, இந்த மாதிரி எல்லா இளைஞர்களுக்கும் நான் என்னால் முடிஞ்சதை நான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ வரைக்கும்.
இன்னொன்று ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க, என்னென்னா அரசியலுக்கு வரவங்க யாருமே அதிகமாக படிச்சிருக்க மாட்டாங்க, படிக்கலைன்னா என்னப்பா அரசியலாக இருப்பா, அரசியலாக யாரு, படிக்கலைன்னா அரசியலாக அந்த மாதிரியான ஒரு சொல்லிலாம் வந்துகிட்டே இருக்கும். படத்தையாக இருந்தாலும் சரி, நம்ம ரியல் இருந்தாலும் சரி, சரி படிப்பெல்லாம் என்ன அரசியல் இறங்கு, நாலு பேருக்கு நல்லது செஞ்சால் அப்படியே அரசியல்வாதி ஆளுன்னு சொல்லிடுறாங்க.
இல்லை, அப்படி கிடையாது.
ஸோ இப்போ ரிஷி அவர்களோட அந்த ஒரு படிப்பு, அந்த எஜுகேஷன் லெவலை பற்றி சொல்லுங்கள். என்ன படிச்சிருக்கீங்க, ஸ்கூல் எங்கே படிச்சீங்க, காலேஜ்?
நான் ஸ்கூல் வந்து மகாத்மா ஸ்கூலில் படித்தேன், அழகர் கோயிலில் அங்கே படிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து மில்டனில் படித்தேன். அதுக்கப்புறம் என்ன எனக்கு என் கதை சொல்லணும்னா மூணு நாலு ஸ்கூல் நாலஞ்சு ஸ்கூல்கிட்ட நான் மாறியிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் ஸ்லோ லேர்னர் தான் நான். அதுக்கப்புறம் காலேஜ் வந்து அமெரிக்கன் காலேஜ், மதுரை அமெரிக்கன் காலேஜில்.
அப்படியா? நானும் அமெரிக்கன் காலேஜ் தான்.
ஆ அப்படியா, சரி சரி. பிபிஏ டிபார்ட்மெண்ட்டு முடிச்சிருக்கேன். அடுத்து அப்படியே முடிச்சுட்டு கொஞ்சம் ஃபாரின் போய் கொஞ்சம் ஒர்க் பண்ணலான்னு கொஞ்சம் ட்ரை பண்ணேன். அது கொஞ்சம் சூட் ஆகலை. வந்தேன், வர எலெக்ஷனில் வந்துட்டு இந்த மாதிரி தாத்தா சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது, நம்ம பண்ணுவோம்டா அப்படின்னு சொன்னால். அப்போ நான் உள்ள இந்த மாதிரி பண்ணோம். சீட்டு மதுரை மாவட்ட செயலாளர் மூர்த்தி அப்பா கொடுத்தாங்க. அதிலேருந்து நான் அது அந்த வாய்ப்பு கிடைச்சனால நம்ம அதை கரெக்டாக பயன்படுத்தி, ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் ஜெயித்தேன். இது ரொம்ப ஈஸி கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
நான் உங்களை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து அட்மையர் ஆனது எதுலன்னா சோஷியல் மீடியாவில் தான். எல்லா வீடியோஸுமே வந்துடும், எல்லாமே வந்துடும். ஸோ ரிஷி அவர்களுக்கு இந்த சோஷியல் மீடியா மேலே ஒரு அந்த ஒரு காதலோ ஒரு அன்போ வர்றதுக்கான காரணம் என்ன, அதுக்கான இது என்ன?
அது உண்மையை சொல்லணும்னா அது ஒரு குரூப் எல்லோரும் ஓப்பன் பண்ணுவாங்கல்ல, அரசு அரசியல் சார்ந்து நல்லது பண்ணணும்னு ஓப்பன் பண்ணது. எனக்கு வந்து சோசியல் மீடியா வந்து பெரிய கை கொடுத்து என்னை தூக்கி விட்டது சோசியல் மீடியா தான். இங்கே மட்டும் இல்லை, இப்போ நான் சென்னை வந்தாலும் அங்கே போய் ரிஷி ப்ரோ நீங்கள் தானே அப்படின்றப்ப எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃபஸ்ட் டைம்லாம் என்னை வந்து இப்போ கேட்குறப்ப அழுக வந்துச்சு எனக்கு. எல்லா இடத்துலையும் வந்து கேட்குறாங்க. இங்கே போனால் இல்லை, டோட்டல் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே போனாலுமே ரிஷி ப்ரோ யாராவது ஒரு ஆள் அந்த எந்த ஊரில் போனாலும் ஒரு ஆள் என்னை கேட்டுருவாங்க, ப்ரோ நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வருவீங்கல்ல, நீங்கள் ஃபேஸ்புக்கில் வருவீங்கன்னு சொல்ல அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப வரும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு thanks சொல்லிக்கிற விரும்புகிறேன். இன்ஸ்டாகிராம் அந்த ஃபேஸ்புக்கில் சப்போர்ட் பண்ண பீப்புள்ஸுக்கு எனக்கு ரொம்ப thanks சொல்ல விரும்புகிறேன் ப்ரோ.
ஏன்னா யூடியூப்பில் ஒரு பத்து ரீல் அப்படி தள்ளினாலுமே ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களோட ஒரு வீடியோ ஒன்று வந்துடும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு பார்க்கும்போது யாரோ ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் தான் ஓகே இவங்க வந்து கவுன்சிலர் போல், இந்த சின்ன வயசில் கவுன்சிலர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு இப்போ என்னென்னா அதுக்கு கீழே கமெண்ட்டில் ஒன்று நான் பார்த்தேன். ஆக்சுவலாக என்னென்னா கமெண்ட்டில் வந்து ஸோ நாடோடிகள் படத்தில் அந்த ஒருத்தர் இருப்பார் தெரியுமா, அந்த ஒரு அரசியல்வாதி இருப்பார்ல, ஸோ அவரோட பேரை வந்து மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. அவரை விட வந்து ரிஷி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கார், சோசியல் மீடியாவில் அவ்வளோ ஆக்டிவாக இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு தாட் வந்து எப்படி வந்துச்சு? ஸோ அதுக்கு இப்போ என்னன்னா உங்களுக்கு பின்னாடி இந்த சோசியல் மீடியாவுக்கு எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்றது தெரியாத அளவுக்கு இருக்குது.
இல்லை, அது நீங்கள் சோசியல் மீடியாலாம் பெருசாலாம் ஒன்றும் இல்லை பிரதர். என் கூட ரெண்டு, ஒரு அண்ணன், ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு இருக்காங்க. மூணு பேர் தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. ஹேண்டில்னால் ஒன்றும் இல்லை. இப்போ தம்பி புதுசாக வந்து காலேஜ் காலேஜ் படிக்கிற பையன், அந்த பையன் தான் வந்து ஐஃபோன் இருக்கு இல்லையா, அதில் எடுக்கிறது தான். அது நான் பின்னாடி டீமெல்லாம் வந்து ஒன்றும் வச்சுக்கல. நார்மல் ஐஃபோனை வச்சு வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். பசங்க தான் பண்ணுவாங்க, நான் பார்த்துக்குருவேன். அதை என்ன அப்படி ரிப்ளை பண்ணுறவங்களுக்கு நம்ம திருப்பி ரிப்ளை பண்ணணும், கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கமெண்ட் பண்ணுறது.
பெரிய டீம் ஒர்க்லாம் ஒன்றுமே கிடையாது. நார்மல் ஒரு ஃபோன் வச்சு எடுக்கிறது அது இவ்வளோ பிரபலமாக ஆக்கி விட்டாங்க, மக்கள் தான் ஆக்கி விட்டாங்க. வெளியூரில் இருக்கவங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஃப மலையாளம் ஃபேன்ஸ் கூடலாம் இருக்காங்க எனக்கு ரெண்டு மூணு பேர்.
அப்படியா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா இங்கே ஒரு காலையில் தான் அதில் என்னன்னா ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து கமெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தான் ஒருத்தன். என்னன்னா, ஏய் இந்த ஃபங்க்ஷனுக்கே காலையில் தான் வந்தார், மத்தியானம் வீடியோ போட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணுற அளவுக்கு டீம் ஒர்க் இருக்குது அப்படின்றதான்.
டீம் ஒர்க் இல்லை பிரதர். ஒரு த ஒரு தம்பி பேர் விஷ்ணு யூனிவர்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பையன் தான் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கேன். மொதல் சுகுதேவ்னு ஒருத்தர் பண்ணார். இப்போ கூட இருக்க விக்ரம், விக்கி, ஹரி அவங்க எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவ்வளோ தான். அந்த ப தம்பிங்க தான் ஒரு ஒரு ஆள் வே காலேஜ் போவாங்க, ஒரு ஆள் வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க இல்லைன்னா அந்த ப அவங்க உள்ளே வந்து அவங்க வீடியோ எடுத்து அவங்க எடிட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. வேறு எது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஒரே ஃபோனு, அதில் எடிட் பண்ணி விஎன் ஆப் மூலியமாக எடிட் பண்ணி நான் கொடுக்குறாங்க. இது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது.
இப்போ நீங்கள் வந்து ஒரு கவுன்சிலர் பதவிக்கு நிற்கிறீங்க, உங்கள் கூடயோ இல்லை உங்களுக்கு உங்கள் கூட ஓடுறதுக்கு அவ்வளோ பேர் இருப்பாங்க அந்த கூட்டத்துக்குள்ளே. அதுலேருந்து தான் நீங்கள் ஒரு ஆளை வெளியே வந்திருக்கீங்க. ஸோ அந்த கூட்டத்தில் இருக்கவங்க என்ன சொன்னாங்க? இருபத்தி நாலு வயசு பையனுக்கு ஒரு பையனுக்கு எப்படி கவுன்சிலர் பதவி?
இவனை கொண்டாந்து நிப்பாட்டினா என்னப்பா ஒரு பத்து ஓட்டு ப டெபாசிட் வராதுன்னாங்க. ஆனால் என எனக்கு கூட நின்றவங்க யாரும் டெபாசிட் நான் வாங்கலை. நான் தான் அதிக வாக்கு மக்கள் அறநூற்றி எழுபது வாக்கு வித்தியாசத்தில் நான் ஜெயித்தேன்.
ஸோ அந்த அளவுக்கு எவ்வளோ வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிங்க நீங்கள்?
எல்லாம் என்னோடய வார்டு ம மக்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த இதில்.
ஸோ அதே மாதிரி இப்போ வீட்டில் யாராவது அரசியல் இருக்காங்களா உங்களுக்கு பின்னாடி?
இல்லை, என் தாத்தா வந்து முன்னாள் சே எம்எல்ஏ நின்று ரெண்டு தோற்றுருக்காங்க. அதுக்கப்புறம் சேர்மனாக நின்று ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் நான் பேரை நான் வந்திருக்கேன், கொஞ்சம் வந்திருக்கேன், நான் வந்திருக்கேன்.
அப்புறம் நீங்கள் தான் நீங்கள் தான் வந்திருக்கீங்க. ஸோ ரிஷியோட அடுத்து இலக்கு என்னவா இருக்கும்? இப்போ கவுன்சிலர் ஆகிட்டீங்க. ஸோ ஓகே, இதே இடத்துல நிற்காம அடுத்து என்ன இலக்கு, அடுத்த இலக்கு என்னவா இருக்கும்?
ஒரு இது இப்போ கிடச்சிருக்கிறது எனக்கு பெரிய ஒரு வாய்ப்பு. இந்த வயசில் இருக்கிறதே பெரிய ஒரு இது. கொஞ்சம் அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டேஜ் இதிலேருந்து இம்ப்ரூவ் பண்ணி உதயண்ணனை வச்சு தான் நான் உதயண்ணனை பார்த்து பார்த்து தான் நல்லா பண்ணிகிட்ருக்கேன். அவங்க மூர்த்தியப்பா அடுத்து என்ன கட்டத்துக்கு என்னை கொண்டு போனாலும் எனக்கு ரொம்ப நான் அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னை என்கரேஜ் பண்ணிகிட்ருக்குது.
ஸோ நீங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் எப்படியும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை போய் பார்த்துருப்பீங்கல்ல?
ஆ ஆமாம்.
ஸோ அந்த டைம் அவர் என்ன சொன்னார்? ஏன்னா அவர் வந்து இளைஞர் அணி தலைவராக இருக்க ஒருத்தவர். ஸோ ஒரு இளைஞர் வந்து நம்ம இளைஞர் அணி தலைவராக இருக்கோம், நம்ம இதில் இருக்க ஒரு இளைஞன் வந்து இந்த மாதிரி கவுன்சிலராக இருக்கா அப்படின்றத வந்து அவங்க ஃபஸ்ட் ஃபஸ்ட் மீட் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்க, என்னென்ன பேசிட்டீங்க நீங்கள்?
அண்ணனை பார்த்தேன், அதிகமாக பேசுகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நான் அண்ணன் வந்து மினிஸ்டர் லெவலில் அண்ணன் இப்போ வந்திருக்காங்க. அவங்க அண்ணனை போய் பார்த்தேன், என்கரேஜ் பண்ணாங்க, நல்லது இந்த மாதிரி பண்ணணும் பண்ணால். அப்புறம் மேலூர் இதுக்கு வந்திருந்தாங்க. அப்போ நான் மாலை அண்ணனுக்கு வந்து ஸ்டேஜில் வந்து மாலை போடுறதுக்கு பர்மிஷன் வந்து மூர்த்தி அப்பா கொடுத்தாங்க. அப்போ வந்து அண்ணனை பார்த்துட்டு இந்த மாதிரி நீ அண்ணன், அதுவும் இல்லாமல் அண்ணன் நடித்த படம் இருக்கு இல்லையா, உதய அண்ணன் நடித்த அஞ்சு படங்கள் இப்போ கரண்ட்டில் அண்ணன் நடித்த படம் எல்லாத்தையுமே மேலூர் மக்களுக்கு இலவச ஷோ காலையில் ஆயிரம் பேருக்கு இலவச ஷோ பண்ணேன்.
ஆமாம் ஆமாம்.
காலையில் ஃபஸ்ட்டு ஷோ எல்லாத்துக்கும் நான் தான் பண்ணேன். அண்ணன் நடித்த அஞ்சு படத்துக்கும் நான் தான் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டிக்கெட்டு, ஃப்ரீ எல்லாமே ஸ்நாக்ஸோடு கொடுத்து.
அண்ணன்ட்ட அந்த மாலை போடுற டயத்தில் சொன்னேன், இல்லை அண்ணே எல்லா மக்களுக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நல்லது நிறையா பண்ணுப்பான்னு சொன்னாங்க. நான் அதை அண்ணனோட இதில் எடுத்துகிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ அதே மாதிரி இவ்வளோ வெற்றிகள் வந்து ஒருத்தருக்கு வந்து கிடைக்குதுன்னா அதற்கு பின்னாடி வந்து நிறைய அவமானங்கள் வந்து நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அப்படி ரிஷி அவர்களுக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம்னா என்னவா இருக்கும்?
அதான் பிரதர், அந்த எலெக்ஷன் டயத்தில் வந்து ஒரு சின்ன பையனை கூட்டியாந்து நிப்பாட்டுறீங்க, இது எந்த இதெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு காமெடியாக தெரியலையா அப்படிலாம் பேசினாங்க. எல்லா சைடுமே கூட இருந்தவங்களே வந்து அப்படி தான் பேசினாங்க. ஆனால் வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் வந்து என்னை வந்து எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. இது எல்லாம் நடக்கிறது தான், சினிமா டைலாக் மாதிரி தானே, எல்லாம் சொல்கிறது தானே.
ஸோ இப்போ உங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஸ்கூல் ஸ்டாஃப்ஸாக இருக்கட்டும், காலேஜ் ஸ்டாஃப்ஸாக இருக்கட்டும், ஸோ அவங்கெல்லாம் உங்களை பார்ப்பாங்களே?
கண்டிப்பாக பார்த்து கேட்பாங்க கேட்பாங்க ரிஷி ஞாபகம் நீ ஸ்கூலில் என்ன சேட்டை எவ்வளோ பண்ண, இன்னைக்கு இப்படிலாம் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா முன்னாடி வந்து
ஃப்ரெண்ட்ஸே சொல்லுவாங்க, ஏடா மாப்பிள்ள நீ என்னடா இப்படி இருந்த, இப்போ நீ ஒரு பொசிஷனில் இருக்க, எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுற பார்க்க எல்லோரும் என்னை என்கரேஜ் பண்ணுறாங்க. ஃப்ரீயாக எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. முந்தி ஸ்கூல் டயத்தில் நான் கொஞ்சம் சேட்டை நிறையா பண்ணுவேன், பைக் கொஞ்சம் அந்த மாதிரி பைக்கு கார் இதில் கொஞ்சம் அப்போல்லாம் வந்து பார்ப்பாங்க. இப்போ ஆளே மாறிட்டேன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ பூரா நான் பண்ணுறது வந்து இந்த கபடி மேட்ச் இந்த இந்த மாதிரி இருக்கு இல்லையா பிரதர், அந்த இதுக்கு நான் ஃபுல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவு நான் பண்ணிகிட்டு இருக்கேன். நான்
ஸோ ஓகே, இது வந்து அரசியல் வாழ்க்கை, இந்த ஒரு உங்களோட காலேஜ் லைஃப்லாம் பார்த்துட்டோம். ஸோ திருமண வாழ்க்கை, ஸோ உங்கள் திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள்.
திருமண வாழ்க்கைனா டென் இயர்ஸ் லவ் மேரேஜ் தான் ப்ரோ.
பத்து வருஷம் லவ்வா?
பத்து வருஷம் ஸ்கூல்லேருந்து ஸ்கூல்லேருந்து லவ் மேரேஜ் வந்துட்டு வீட்லேயும் ஒன்றும் பெரிய அவங்க வீட்லேயும் சைடு ப்ரெஷர் இல்லை, நம்ம வீட்லேயும் ப்ரெஷர் இல்லை.
ஆ, ஓகே ஓகே.
பட் அப்பா ஏற்றுக்கிட்டதுன்றது எனக்கு பெரிய விஷயம். அப்பா தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டடாக நின்று, ஏன்னா யாருக்காக இருந்தாலும் வந்து வேறு மேரேஜ் லவ் மேரேஜ்ன்றப்ப கொஞ்சம் இது இருக்கும். எனக்கு ஃபுல் ஃபுல்லாக ஸ்டேஜில் அவரும் நின்று என் பக்கத்தில் வரவங்கள வர வச்சு எனக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணி இது பண்ணாங்க. வீட்டில் வந்து ரொம்ப சப்போர்ட்டடு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வீட்டில் சொன்னீங்க, யார்கிட்ட சொன்னீங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டில்? ஏன்னா அந்த ஒரு ரியாக்ட் பண்ண வைப்பாங்கள்ல, லவ் பண்ணுறியா, நீ லவ் பண்ணுறியா அப்படின்ற ஒரு கேள்வி தான் ஃபஸ்ட்டு நம்ம எல்லார் வீட் அது நீ உங்க நீங்களாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி, நீலாமா லவ் பண்ணுற அப்படின்ற ஒரு கேள்வி தான் வந்திருக்கும். ஸோ அதை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு யார்கிட்ட சொன்னீங்க, என்ன ரியாக்ட் பண்ணாங்க?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்மாட்ட சொன்னேன். அம்மா இதெல்லாம் சரி அது அப்படிலாம் வேணாம்ப்பா அப்படின்லாம் சொன்னாங்க. எல்லார் வீட்லேயும் சொல்கிறத. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களும் ஏற்றுக்கிற தன்மை வந்துச்சு. அடுத்து அப்பாட்ட சொன்னோம், கொஞ்சம் ஏற்றுக்கிற தன்மை ஸ்டார்டிங்கில் கோவப்பட்டாங்க. அடுத்து அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க பொண்ணு வீட்டு சைடில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொன்னதுமே ஏற்றுக்கிட்டாங்க. எனக்கு அந்த பிரச்சனை எனக்கு அந்த அந்த வாழ்க்கையில் அந்த பிரச்சனை எனக்கு இன்னும் வர அது.
ஸோ பிரதர், அதே மாதிரி என்னென்னா, நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் இதிலலாம் வந்து உங்கள் காரு இதெல்லாம் போடும்போது எல்லாருக்கும் ஒரு கொஷின் இருக்கும், சார் பரவாயில்ல அரசியல்வாதியாக இருந்தால் இவ்வளோ சம்பாதிக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விலாம் வரும்ல. ஸோ ஜென்ரலாக என்ன, ஒரு அரசியல்வாதிக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கும், ஒரு கவுன்சிலராக உங்களுக்கு வந்து எவ்வளோ
ஒரு கவுன்சிலராக இன்னைக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து தான் வந்து இப்போ வந்து அவ எங்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறம் கவுன்சிலர் எல்லாத்துக்கும் ஐயாயிரரூவா சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மாதம் மாதம்.
மாதம் மாதம் அது எப்படி வரும் உங்களுக்கு?
அக்கௌண்ட் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிடும். தா டிஎன் எங்கள் எங்கள் அரசு உதயசூரியன் வந்ததுக்கப்புறம் மாண்புமிகு முதலமைச்சர் வந்ததுக்கப்புறம் தான் இதுக்கான திட்டத்தை கொண்டாந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஐயாயிரம் ரூபா தான்
ஐயாயிரரூவா மாதம் ஐயாயிரரூவா.
ரிஷி அவர்களோட வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அவர் வந்து இந்த கார் மேலே அதிகமான ஒரு அன்பு வச்சிருக்க மாதிரியான ஒரு இது வந்து எங்களுக்கு தெரியுது. ஸோ உங்களோட அந்த கார், அந்த காருக்குரிய லவ் பற்றி சொல்லுங்கள்.
சின்ன வயசுலேருந்தே கார்னால் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேயே அடம்பிடிச்சி நமக்கு எனக்கு ரெண்டு வயசு மூணு வயசு இருக்கப்பயே தாத்தா அந்த ரிமோட் கார் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து ஆரம்பித்து இப்போ இன்ன வரைக்கும் நான் காரு கேட்டுகிட்ருக்கேன். கஷ்டப்பட்டு தான் எல்லாமே காரு கார்லாம் வர்றேன். பணம்லாம் லோன் போட்டு தான் எல்லா காரும் வாங்கிகிட்டு இருக்கோம். பட் தேவையில்லடா அதெல்லாம் எதுக்குடா தேவையில்லாத வேலை பண்ணுறேன்னு தான் கேட்பாங்க. இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேஸ் இருக்குது. எனக்கு
ஆமாம், எல்லாரும் இப்போ எல்லாரும் ஒரு சிலர் வந்து வெறும் ஐஃபோன் மட்டுமே வாங்கி வச்சுருப்பாங்க. என்ன ஃபோன் யூஸ் பண்ணவே மாட்டாங்க, ஆனால் வர ஐஃபோன் எல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் கோல்டாக வாங்கி வைப்பாங்க, ஒரு சிலர் டைமண்ட்ஸ் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ரிஷி அவர்கள் வந்து கார் மேலே அதிகமாக அன்பு வச்சிருக்க மாதிரி தெரியுது.
காரு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ரோ. கார் கிரேஸு, அந்த பிளாக் கலர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது அதனால வந்து கார் சின்ன வயசுலேருந்தே கிரேஸு, அதனால் கார் க
ஸோ இவ்வளோ கார் வச்சுருக்காங்க, இவ்வளோ இது வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வந்து நிறையாவே இருக்கும் உங்கள் கமெண்ட்ஸில் வந்து. ஸோ ஒரு சில மக்கள் வந்து பரவாயில்லப்பா இந்த வயசுலேயே பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாலும், ஒரு சிலர் இவ்வளோ கார் வச்சிருக்க, இவ்வளோ இது வச்சிருக்க, இவ்வளோ சொத்து வச்சிருக்க அப்படின்ற மாதிரி
கண்டிப்பாக வர கமெண்ட்ஸ் நீங்கள் படிக்க நானும் படிச்சிருக்கேன். நெருக்கி வர பாதி கமெண்ட்டில் ஒரு ஒரு டூ நாலு த்ரீ கமெண்ட்டு எதுக்கு இதெல்லாம் மக்களோட காசு அப்படின்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க.
ஒரு நாலஞ்சு கமெண்ட் வந்து இந்த மாதிரி தான் வரும் ஆ வரும். ஸோ அப்படி இருக்கும்போது
அப்படிலாம் ஒன்றும் மக்களோட காசுலாம் நம்ம நானெல்லாம்
ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கொஸ்டின் என்னன்னா, ரிஷி அவர்களோட சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படின்றதா ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கொஸ்டினாக இருக்கும். இப்போ மெட்ரோ மெயிலோட வந்து எக்ஸ்க்ளூசிவ் கொஸ்டின் என்னன்னா, ரிஷி அவர்களோட சொத்து மதிப்பு எவ்வளோ?
சொத்து மதிப்புலாம் அதெல்லாம் ரொம்பலாம் கிடையாது. ஒரு விவசாய நிலம் வச்சுருக்கோம், அவ்வளோதான் பிரதர். விவசாய நிலம் இருக்குது, அவ்வளோதான். சொத்து மதிப்புன்னெலாம் என்ன அப்படிலாம் சொல்லிட முடியாது. விவசாய நிலம் இருக்குது, அவ்வளோதான்.
ஏன்னா ஒரு அரசியலுக்குள்ளே வந்துட்டாலே மக்களோட பேச்சு என்னவா இருக்குன்னா, முன்னாடி இல்லை பின்னாடி வந்து அரசியலாக இருக்காங்க, நல்லா சம்பாதிப்பாங்க அப்படின்றது ஒரு பேச்சு.
இல்லை முன்னாடியிலேருந்தே அப்பா கொஞ்சம் சம்பாரித்து அவர் கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணி வச்சுருந்தார். வயல் கடை இதெல்லாம் இருக்குது. நான் அதை வச்சு தான் மெயின்டைன் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். புதுசாலாம் நான் வந்து எதுவும் எதுவும் வாங்கலை, ஏற்கனவே இருக்குது. அதை மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கிட்டாலே எனக்கு போதுன்றது. அது நான் இருக்கிறதுல அதில் வர வருமானத்தில் தான் நான் கபடி மேட்ச்லேருந்து எல்லாத்துக்கும் இளைஞர்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த பணத்தில் தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் நான் அவங்க இதுலேருந்து நான் எடுக்கிறதெல்லாம் எதுவும் நீங்கள் கிடையாதுல்ல. கவுன்சிலர் நீ மேலிடத்துக்கு போனாலுமே இந்த தப்பு பண்ண மாட்டோம்ல. நம்ம செய்கிறது தானே இருக்கோம், கொடுத்து தான் பழகிருக்கோம் நாங்கள். அதனால் கொடுத்துக்கு கொடுக்குறது நம்ம கடைசி வரைக்கும் எப்பயுமே கொடுப்போம் நாங்கள்.
So super brother, thank you so much. So இதே மாதிரி இப்போ வார்டுக்கு நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறத ஸோ அடுத்து ஒரு ஊருக்காகட்டும், அதுக்கப்புறம் அந்த ஒரு மாவட்டத்துக்காகட்டும், அதுக்கப்புறம் தமிழ்நாடுக்காகட்டும், ஸோ இந்த மாதிரி உங்கள் பணிகள் வந்து அடுத்தடுத்து மேலே மேலே போயிட்டு இருக்கிறதுக்கான எங்களோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு ஸோ இன்டர்வியூ முடிச்சிடலாம்.
நன்றி பிரதர், நன்றி நன்றி.
Thank you so much.